அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப துயர சம்பவத்தை அடிப்படையாக வச்சு ஒரு பார்க்கக்கூடிய சம்பவம். கிட்டத்தட்ட இது நடந்து ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த 4 நாளில் என்னோடய குடும்பத்தில் ஒரு துக்கம் இருந்தனால நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேச முடியல, எந்த வீடியோவும் வந்திருக்காது. ஆனால் இது வந்து பேச வேண்டிய டாபிக். இது 4 நாள் இல்லை, 40 நாள் ஆனாலும் 400 வருடங்கள் ஆனாலும் இது நம்ம வந்து மக்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு டாபிக். 41 உயிர்கள் வந்து பலியாகுது. ஒரு ஆக்சிடென்ட்டில் கிடையாது, ஒரு பேரிடர், இயற்கை பேரிடரில் கிடையாது, ஒரு வெள்ளப்பெருக்கிலையோ இல்லை ஒரு நிலநடுக்கத்திலையோ இல்லை ஒரு பெரும் கொடும் விபத்துலையோ எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிர் வந்து போகப்படலை. அப்படி போகாமல் அல்பாயுஸில் ஒரு கூட்டத்தில் ஒரு மூச்சு விட முடியாமல் வந்து 41 உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. என்னென்ன ஆசைகள்லையோ என்னென்ன மாதிரி வந்து ஆசாபாசங்கள்லையோ அவங்க இருந்திருப்பாங்களோன்றது தெரியாது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து இறந்து போயிருக்கு. ஒரே குடும்பத்திலே வந்து கணவன் மனைவி, மனைவி மகள், கணவன் மகன் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே நடுத்தருக்கு வந்த மாதிரி தான் அது. இவ்வளோ பெரிய ஒரு துயர சம்பவம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் வந்து சிக்கி இந்தியா முழுக்க வந்து இந்த மாதிரி அங்கங்கே இறந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு அரசியல் நிகழ்வில், ஒரு அரசியலில் ஒரு பிரச்சார இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறது வந்து, அதாவது நடந்திருக்கலாம், 1-2 பலிகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் 41 உயிர்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அதிகமாக வந்து கணக்கிடப்படுது. ஏன்னா இந்த 41 உயிர் போன உடனே ஆளுங்கட்சியை குறை சொல்லவும், எதிர்கட்சியை வந்து குறை சொல்லவும், ஆளுங்கட்சி மீடியா ஒன்று சொல்லவும், எதிர்கட்சி மீடியா ஒன்று சொல்லவும், நடுநிலையாளர்ன்ற பேரில் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் எதிர்கட்சிக்கு ஆதரவாகவும் இப்படி மாறி மாறி கருத்துக்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர, இதை அடுத்து இதுமாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற முதற்கொண்டு யாரும் தெளிவாக சொல்ல மாட்டுறாங்க. இது எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? இந்த மாதிரி 41 உயிர்கள் வந்து இந்த மாதிரி உயிரிழப்பு நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? ஆளுங்கட்சியிலிருந்து ஆரம்பிக்கணுமா? இல்லை. எதிர்கட்சியிலிருந்து ஆரம்பிக்கணுமா? இல்லை. இதர அரசியல்வாதியிலிருந்து ஆரம்பிக்கணுமா? இல்லை. இல்லை காவல்துறையிலிருந்து ஆரம்பிக்கணுமா? இல்லை. நிர்வாகத்துறையிலிருந்து ஆரம்பிக்கணுமா? இல்லை. நீதித்துறையிலிருந்து ஆரம்பிக்கணுமா? இல்லை. அப்போ இது யார்கிட்ட ஆரம்பிக்கணும்? இது வந்து இதோட முழு அக்கௌண்டபிலிட்டி இதில் 100% இருக்குன்னா அதில் 50லேருந்து 60% அக்கௌண்டபிலிட்டி யாருக்குன்னா அது பொதுமக்களாகிய நமக்கு தான். முதல்ல tvk கட்சியோட அங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து இன்னமும் விஜய் ரசிகர்களாக தான் இருக்காங்க. அவங்க இன்னும் தொண்டராக வரல. தொண்டருக்கும் ரசிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது.
அவங்களோட தலைவரை வந்து இன்னமும் வந்து ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்க, ஒரு ஹீரோவை தான் பார்க்குறாங்களே தவிர அவரை வந்து ஒரு அரசியல்வாதியாக இன்னும் அவங்க பார்க்கல. அதே மாதிரி அவங்க தொண்டர்களும், அதாவது ரசிகர்களை தான் வந்து விஜய் அவர்களும் பார்க்குறாப்புல, ஆனால் அவங்க இன்னும் தொண்டராகவும் மாறல. தொண்டருக்கு ரசிகருக்கு அப்படி என்னதான் வித்தியாசம்னா, ஒரு தொண்டர் என்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மக்கள் கூடுறாங்கன்னா அந்த மக்களை வந்து நல்லபடியாக வந்து அவங்க வந்த இடத்துல இருந்து திருப்பி போக இடத்துல வரைக்கும் அவங்கள கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் ஃபாலோ பண்ணி அவங்கள சேஃபாக அனுப்புறதுன்னா தொண்டை. கீழே ஒரு இடத்தவங்க விழுந்துட்டாங்கன்னா டக்குன்னு தூக்கி அவங்களை நிறுத்தி அந்த இடத்துல கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளச்சி விட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசாதாரண சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளச்சி அதை ஒரு இடத்துல நார்மலைஸ் பண்ணுறது தான் வந்து தொண்டன். நீங்கள் மற்ற ஏதாவது அரசியல் கூட்டத்தில் போங்களேன், யாராவது கீழே விழுந்தாங்கன்னா தூக்குவாங்க, யாராவது சாப்பிட்டுக்கு இருந்தாங்கன்னா வந்து சாப்பிட்டேன்னு கேட்பாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு சினிமா படம் ரிலீஸ் ஆனா, ஒரு படம் ரிலீஸ் ஆனா என்ன பண்ணுவாங்களோ அதைத்தான் அங்க இருக்க எல்லாருமே பண்றாங்க. கிட்டத்தட்ட 90% பேர் அந்த விஜய் அவர்கள் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாப்லையோ அங்க கூட 90% கூட்டமும் ஏதோ புதுசா வந்து லியோ படம் ரிலீஸ் ஆன மாதிரியும் இல்ல விஜயோட புது படம் ரிலீஸ் ஆன மாதிரியும் அந்த மாதிரி தான் வந்து அங்க பிஹேவ் பண்றாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த குரௌடையும் இந்த க்ரௌடு பண்ற அட்ராசிட்டியும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நேரா ரோஹிணி தேட்டரு, சென்னையில் ராக்கி தேட்டரு, அம்பத்தூர் ராக்கி தேட்டரு, இங்கிட்டலாம் அப்படி சுத்திட்டு ரவுண்டு வாங்களேன். இந்த க்ரௌடு இங்க என்ன பண்ணுதோ இந்த க்ரௌடு இந்த வேலையை போறாத்தையும் அங்கேயும் பண்ணும். நீங்க தேட்டர்ல பாருங்களேன், தேட்டர்ல மொதல் நாள் அந்த நைட்டு ரசிகர் சுரோக்கு இவங்க என்னென்ன பண்ணுவாங்க பாருங்க. மேலே ஏறவும், மரத்துல ஏறி நிற்கவும், அங்கிருந்து பால் பாக்கெட் தூக்கி வீசவும், பாலை ஊற்றவும், பால்ன்ற பேர தயிர் எடுத்து ஊற்றவும், ரோட்ல போற வர வண்டியை போறதையும் நிப்பாட்டவும், மக்களுக்கு எவ்வளோ தூரம் இடைஞ்சல் பண்ணணுமோ அது எல்லா வேலையும், இன்க்ளூடிங் அஜித் ரசிகர், ரஜினி ரசிகர், கமல் ரசிகர், எல்லா ரசிகர் பட்டாளமும் அந்த படம் ஓப்பன் ஆகிறப்ப என்ன பண்றாங்களோ அந்த ரசிகர் கும்பல் தான் இந்த இடத்துலயும் வந்து அதே வேலை பண்றாங்க. மரத்துல ஏறாத சொன்னாலும் மரத்துல ஏறுறாங்க, வண்டி பின்னாடி வராதுன்னு சொன்னாலும் வரா. ஒரு கார் வருது, அவர் பஸ்ல வர்றாப்புல, அதுல பக்கத்துல வந்து பார்த்தா விழுந்து விழுறாங்க, வரிசையா 8-10 பேர் விழுறாங்க. அப்படி என்ன எக்ஸைட்டிங் இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத இந்த ரசிக மோகம், இந்த சினிமா மோகன்றது வந்து எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா இது பண்டைய இலக்கியத்திலிருந்தே ஆரம்பிக்குது. உலகத்திலே தமிழ் மட்டும்தான் வந்து இயல், இசை, நாடகம் சொல்லி பொழுதுபோக்கு அம்சங்களாக மூணா பிரிச்சாங்க அந்த காலத்திலேயே. இயல் தனியா, இயல் இசை தனியா, நாடகம் தனியா, தனித்தனியா பிரிச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்தமிழிலிருந்தே வளர்த்து வந்தாங்க. ஆக இந்த சினிமா மோகன்றது நம்மளுக்கு இன்னைக்கு நேத்தும் கிடையாதுங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி கூத்துக்கட்ட காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்து யாரா இருந்தாலும் சரி அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஎன்ஏல ஊறி போச்சு. அதை வந்து அழகா ஸ்டடி பண்ணிட்டு தான் எல்லா அரசியல்வாதிகளும் வந்து இங்க அரசியல் பண்ணாங்க. அதை வந்து பொதுமக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
இதுல எவ்வளவு விஷயம் நடந்தாலும் அதுல ஒருத்தர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்து முன்னாடியே அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காப்புல. அது யாருன்னா கரூர் டிஎஸ்பி. கரூர் டிஎஸ்பி அவர் வாகனம் அங்க போறதுக்கு முன்னாடியே வார்ன் பண்ணியிருக்காப்புல, சார் நீங்க இதுக்கு மேல போகாதீங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சரி வராது, அவ்வளவு தூரம் வார்னிங் பண்ணியிருக்காப்புல. ஆனா அதெல்லாம் எதுவுமே கேட்காம விஜய் அவர்கள் நகர்ந்து போயிட்டார். அதே மாதிரி வந்து இதுல சதி நடந்திருக்கா, இது ஆளுங்கட்சி சதி இருக்கா, எதிர்கட்சி சதி இருக்கா அப்படின்னு பார்த்தா இதுல யாரை குறை சொல்ல முடியும்? இவ்வளவு மீட்டிங் போயிட்டு வந்த விஜய் அவர்களோட மீட்டிங்ல எங்கேயாவது செருப்பு வீசப்பட்டுச்சா? ஆனா இங்க செருப்பு வீசப்படுது. யாரு செருப்பு வீசப்படுது? ஒரு செருப்பு கிடையாது. வீடியோ ஃபுட்டேஜ்ல மட்டுமே வந்து 4 செருப்பு இருக்கு. 4 செருப்பு 4 பக்கம் வந்து வீசுறாங்க. பவுன்சர் தடுத்து தடுத்து விடுறாங்க. அவரும் வந்து பார்த்தா நிக்கிறாப்புல. அவர் கண்ணுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆம்புலன்ஸை தூக்கிட்டு போறாங்க. அதையும் அவர் பாக்குறாப்புல. ஆனா அவர் பேச்சு கண்டினியூ பண்ணிட்டே இருக்காப்புல. 8:30 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டியது 8:30 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புறாப்புல. 6 மணி நேரம் வந்து லேட் ஆகுறாப்புல. இது வந்து யாரோட ட்ரிக்ஸ்னா வந்து அந்த காலத்தை எம்ஜிஆர் பண்ணுவாங்கன்னு சொல்லி வந்து எங்க ஊர் சைட்ல சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணுவாருன்னா 8 மணிக்கு மீட்டிங்னா அவர் 10 மணிக்கு தான் வருவார். 6 மணிக்கு மீட்டிங்னா 10 மணிக்கு தான் வருவார். கூட்டம் எவ்வளோ க்ரௌடு, அதாவது அந்த எக்ஸைட்டிங், தலைவர் வர்றாரு வர்றாரு வர்றாரு, அந்த எக்ஸைட்டிங்ல கூட்டம் அங்க இருந்து எல்லா பக்கமும் க்ரௌடு ஏறுது. வீடியோ பாருங்களேன், மரத்துல இருந்து தாவும், கடை மேலே ஏறிண்டு தாவும், அங்கிட்டு தாவி தாவி யாரை பார்க்க போறாங்க? யாரை பார்க்க போறாங்க? சமூக நீதிக்காக வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர் பார்க்க போறாங்களா? இல்ல இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் பார்க்க போறாங்களா? இல்ல இங்க இருக்கிற வந்து கல்விக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா வந்து வாழ்நாள் ஃபுல்லா தியாகம் பண்ணவர் பார்க்க போறாங்க? யாரை பார்க்க போறாங்க? ஒரு நடிகரை தான் பார்க்க போறாங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் பண்ணவங்களை இந்த மக்கள் வந்து யாரும் சரியா பார்க்காதனாலதான் இந்த சினிமா முகத்திலேயே இப்ப இந்த பேச போற டயத்துல ஒரு படத்தோட டயலாக் மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு. குருதி பொண்ணு படத்துல கமல் சொல்லுவாப்புல, உன் புரட்சி வெங்காயம் இது எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ கலப்புக்கு பிறந்தவன், உனக்கு அடுத்து வர தலைமுறையை பாரு, சினிமாவை பார்த்து வளர்கின்ற பலவீனமான கூட்டம். இது அவர் சொல்லி கிட்டத்தட்ட 25, 28, 30 வருஷம் ஆயிடுச்சு. கரெக்டா அவர் அப்ப சொன்னது இப்ப கடந்து வந்த பாதைகளை பூரா பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த கடைசி அந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ்ல வந்து நிக்குது. அந்த சினிமாவோட மோகத்திலையும் அந்த பலவீனமான அந்த கூட்டம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து நிக்குது. அதுக்காண்டி இது எல்லா அக்கௌண்டபிலிட்டியும் வந்து விஜயும் சேரும் அப்படின்னா வந்து விஜயும் சேராது. ஆனா அவருக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனா அவரும் அந்த பொறுப்பை வந்து ஒத்துக்க மாட்டுறாப்புல, அந்த பொறுப்பை எடுத்துக்க மாட்டுறாப்புல. ஆமாங்க, நான் 6 மணி நேரம் லேட்டா வந்து தப்புங்க, இனிமேல் அந்த மாதிரி லேட்டா வரமாட்டேன், கரெக்டா டைமுக்கு வந்துருவேன். அதே மாதிரி கூட்டம் அதிகமாக கூட்டுச்சுன்னா நான் பேசுறதை நிறுத்திடுவேன், நிறுத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் க்ரௌடை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ண சொல்லுவேன், நீங்க எல்லாம் வந்து விலகி நில்லுன்னு சொல்லுவேன். அதை வந்து அந்த மாதிரி எதுவும் இருக்க மாட்டாப்புல. அதே மாதிரி காவல்துறை வந்து ஒரு கரெக்டாக சொல்றாங்கன்னா அந்த விஷயத்தை நான் கேட்டு நடந்துக்கிருவேன், அது விலகி போய்க்கிருவேன். இந்த மாதிரி வந்து பொறுப்பு அவரும் எடுத்துக்க மாட்டாப்புல.
அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற வந்து ஆளுங்கட்சி சேர்ந்தவங்களும் எதனால வந்து அவர் மேல இப்ப வந்து செருப்பு வீசப்பட்டுச்சு, ஏன் வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணப்பட்டுச்சு? இன்னைக்கு வந்து விசாரணை கமிஷன் வச்சுட்டாங்க. கண்டிப்பா விசாரணை கமிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அது யார் யாருக்கு என்னென்ன கருத்து இருக்கோ என்னென்ன பார்த்தாங்களோ எல்லாத்தையும் சொல்ல தான் போறாங்க. பட் இருந்தாலும் இந்த நடந்த விஷயத்துக்கு அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பொறுப்பு எடுத்துக்கிறது நல்லது. இதுல வந்து அவர் அன்புமணி ராமதாஸ்ல இருந்து டிடிவி தினகரன்ல இருந்து, டிடிவி தினகரன் ஓப்பனாவே சொல்லிட்டாப்புல, இதில் நான் அரசியல் பேச விரும்பல, இதுல எல்லாருக்கும் வந்து பொறுப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல, ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதியா. அதே மாதிரி நிறைய அரசியல் தலைவர்களும் அதே மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் இது ஏன்னா யாருக்கும் இந்த கருத்து இந்த 41 பேர் இழப்பை வந்து எப்படி ஈடுகட்டுறது? ரெண்டாவது 41 பேருமே இறந்து போன 47 பேரோட குடும்பங்களும் இது வரைக்கும் விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசல, இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசல. இவர் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாரு, இவர் 6 மணி லேட்டா வந்து இன்னும் நம்புறாங்க அந்த மக்கள். ஆனா இவர் அன்னைக்கு போயிட்டாப்புல. அதுக்கும் கேட்டா வந்து அவர் வந்து வந்தாருன்னா திருப்பி கூட்டம் கூடும் பண்ணும், இன்னும் சப்பக்கட்டு எல்லாமே. முதல்ல விஜய் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட கிடையாது, அவருக்கு ஒரு எச்சரிக்கையா வந்து பாத்தீங்கன்னா என் வாயிலாகவே சொல்றேன் நான், தயவு செய்து இந்த கூட இருக்க இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து நீங்க என்னைக்கு அனுப்புறீங்களோ அன்னைக்கு தான் வந்து நீங்க இதுக்கப்புறம் வரப்போற விஷயங்களை வந்து நீங்க தவிர்த்துக்க முடியும். உங்க கட்சிக்கோ உங்களுக்கோ ஏற்படுகின்ற செட்பேக்கு இது எல்லாத்தையும் நீங்க தவிர்த்து தப்பிச்சு போகணும்னா உங்க கூட இருக்கிற ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. ஒரு பொறுப்பற்ற ஆளு உட்காந்து ட்விட்டர்ல போறான் அந்த ஆளு, எவ்வளவு கொழுப்பு. நேபாளத்தில் நடந்த மாதிரியே வந்து இங்கேயும் நடக்கும் அப்படின்ட்டு. நேபாளத்தில் நடந்தது புரட்சியா கலவரமா? கலவரத்தின் மூலமா வந்து இங்க ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, புரட்சி மூலமா கிடையாது. புரட்சினா என்ன புரட்சி? மக்களுக்கு உண்டான பிரச்சனையும் மக்களுக்கு உண்டான தேவைகளையும் கல்வியையும் அடிப்படை மருத்துவத்தையும் அடிப்படை சுகாதாரத்தையும் நோக்கி யார் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த புரட்சியை முன்னெடுத்து போயிட்டு முதல்ல உண்ணாவிரதம், போராட்டம், பேரணி இப்படி நடத்தி கொண்டு வந்ததுக்கு பேர் தான் புரட்சி. போற வாரண பூராத்தையும் கல்லை விட்டு அடிச்சு பொது சொத்துக்களை வந்து சேதம் பண்ணி ஒரு நாட்டுல கேவலம் ஒரு சமூக வலைதளத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து நிப்பாட்டினதுக்கு அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த வந்து காவல்துறை இருந்து எல்லாத்தையும் நிர்வாணப்படுத்தி ஓட விட்டு அவ்வளவு பெரிய ஒரு அவலநிலையை கிரியேட் பண்ணி பொதுமக்கள் இடையூறு ஏற்படுத்தி பண்ண கலவரத்தை வந்து நியாயப்படுத்தி இந்த அர்ஜுன் ரெட்டி வந்து இந்த பதிவு வந்து போடுறான். என்ன போறான் இருந்தாலும் இதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கணும், கலவரம் செய்து நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லி வந்து இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்கமோ இல்ல திமுக அரசாங்கமோ இல்ல அதிமுக அரசாங்கமோ எந்த இடத்துலயும் அந்த வார்த்தையை பயன்படுத்துற மாதிரி நான் பார்த்தது இல்லை. அவங்களோட ஆட்சியின் மீதான விமர்சனங்கள் அதிகமாகவே இருக்கு. திமுக அரசாங்கம் நீங்க செய்த வந்து விஷயங்களும் சரி, அதிமுக அரசாங்கம் செய்த விஷயங்களும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்துக்கு வந்து உட்படுத்தப்பட்டதுதான். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. எந்த கட்சி தலைவர்களும் நான் கலவரம் பண்ணி வந்து ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்லி யாரும் சொன்ன கிடையாது. அப்ப நீங்க கூட எவ்வளவு ஒரு பலவீனமான ஒரு ஆளை கூட செய்யும் பாருங்க. பலவீனமான ஆள் கிடையாது, பயங்கரவாதியான ஆள் அவர். அந்த ஆளை கூட வச்சுட்டு வந்து நீங்க அந்த ஆள் கொடுக்குற பிளானிங் நீங்க போய் தான் இன்னைக்கு இப்படி இருந்து நிக்குது. உங்களுக்கு யார் 6 மணி லேட்டா வர சொல்லியிருப்பா?
நீங்க 6 மணி நேரம் லேட்டா போகணும்னு சொல்லி நீங்க சொன்னீங்களா? இல்ல கூட இருக்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொன்னாரா? இல்ல புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரா? யார் சொன்னது? ஏன் லேட்டா வர்றீங்க? உங்களுக்கு நான் க்ரௌடு இருக்கு, அதை யாரும் வந்து மறுக்கவே முடியாது. உங்களுக்கு கூட கூட்டம் வந்து குறையும்னு சொல்லி நானே வீடியோ போட்டிருக்கேன். அவருக்கு விஜய்க்கு உண்டான அந்த கூட்டமும் சரி, விஜயகாந்த் கொடுத்த இம்பாக்டை விட வந்து விஜய் அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா அவர் கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற டாப் ஹீரோ அப்படின்னு சொல்லி வந்து நானே காணொலி போட்டிருக்கேன். ஆனா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொத்து கொத்தா சாகிறத வந்து எப்படி சகிச்சு போக முடியும் சொல்லுங்க? ஒரு பொறுப்பெடுத்துக்க மாட்டேங்கிறீங்களே. நான் வந்து இங்கதான் இருக்கேன், முடிஞ்ச நேரம் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா இது என்ன பேச்சு? நீங்க இங்க கிடையாதுங்க, நீங்க இந்தியாவில் இல்ல, நீங்க உலகத்தை எங்க இருந்தாலும் உங்களை கைது பண்ண நினைச்சிச்சுன்னா, ஒரு ஆளுங்கட்சி ஒரு ஆள் கைது பண்ண நினைச்சிச்சுன்னா கண்டிப்பா கைது பண்ணிடும். நீங்க எங்க ஒளிஞ்சாலும் கைது பண்ணிடும். ஏன்னா அதுக்கு டியூட்டி அவங்க அதை ஒபே அண்ட் ஆர்டர். காவல்துறைக்கு ஆளுங்கட்சி என்ன ஆர்டர் கொடுக்காங்களோ அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கறது தான் காவல்துறையோட வேலையே. அதனால நீங்க பனையூர் கிடையாது, நீங்க ஃபாரின்ல இருந்தாலும் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோம் உங்களை. அது வந்து ஒரு பொறுப்பற்ற பேச்சு. உங்களுக்கு நான் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க சொல்லலாம். ஆனா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 41 குடும்பத்தையும் போய் நீங்க நேர்ல போய் சந்திக்கலையே. உங்களுக்காண்டி இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எதிரான பேச்சை பேசாம இருக்கிற 41 குடும்பம் என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லுங்க? மொத்த இளைஞர்கள் நீங்க சினிமாவை பார்த்து வளர்ந்த அந்த பலவீனமான இளைஞர்களா இருக்கீங்க. உண்மையிலே பலவீனப்பட்ட இளைஞர்கள் தான். இந்த க்ரௌடு வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்க போச்சு மற்ற பிரச்சனை, சமுதாய பிரச்சனைகளுக்கு? ஓகே, நீங்க சமுதாய பிரச்சனை பார்க்கணும், உங்க வேலை உண்டு நீங்க உண்டு இருந்தாலே போதுமானதா, நாடு தானா முன்னேற போகுது, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நீங்க ஒரு ரசிகரா நீங்க பண்ற தியேட்டர்ல பண்ற வேலையை நீங்க கூட்டத்துல பண்றனால எவ்வளவு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு. 1.5 வயசு குழந்தை என்ன பாவம் பண்ணிச்சு சொல்லுங்க நீங்க? இந்த சிலாகித்தல், கரண்ட் போச்சு நாங்க ஏறணும், எது போனா என்னங்க? பக்கத்துல வந்து ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா குழந்தையோ ஒரு பெண்மணியோ இல்ல ஒரு வயதானவரோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பக்கத்துல மூச்சு தந்தாங்கன்னா அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த க்ரௌடு கிளியர் பண்ண வேணாம். அது காவல்துறைக்கு அந்த ஒரு காவல்துறை வந்து 5000 பேர் இருந்தாலும் 20,000 பேர் எப்படி சமாளிக்க முடியும் சொல்லுங்க? லத்தி சார்ஜ் பண்ணா ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக இருக்கு, தடுத்து நிறுத்திட்டா ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக நிக்குது, பர்மிஷன் இல்லைன்னா ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக நிக்குது. இதே இது வந்து விட்டனால இப்ப ஏன் எங்களுக்கு முன்னாடி சொல்லலை, ஏன் எங்களுக்கு இந்த க்ரௌடு வந்து அதிகமாக கூடுன்னு தெரியுமா, ஏன் நீங்க எங்களுக்கு இதை கொடுத்தீங்க, இப்படி மாத்தி மாத்தி நீங்க பேசுறதுனால எதுவுமே நியாயப்பட்டுறாது. உங்க அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நேரத்து கிடையாது. விக்கிரவாண்டியில ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல போறப்ப கூட்டத்தை பார்த்து கூட கிடையாது, அந்த மேடையை பார்த்து அதுல சிலாகித்து வந்து பாத்தீங்கன்னா ஏறி குதிச்சு செத்து போயிட்டான், ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாப்புல. மதுரையில அதே மாதிரி ஒருத்தர் இறந்து போனாப்புல. இப்படி உங்களுக்கு பலிகள் வந்து உங்களுக்கு 1 2 தட்டுறப்ப நீங்க சுதாரிக்க வேணாமா? நாங்க எல்லாருமே அப்படியே நினைச்சோம், சுதாரிச்சிருப்பாரு, ரொம்ப கவனமா இருப்பாங்க, ஒரு தொண்டர் படை இருக்கும், அவங்க வந்து பார்த்தா ரியலைட் பண்ணுவாங்க. விஜயகாந்துக்கு இதே மாதிரி தாங்க இருந்துச்சு. விஜயகாந்த் வந்து ஒவ்வொரு மீட்டிங், ஒரு பொது மீட்டிங்ல வந்து பேசுறப்பெல்லாம் கடைசி வரைக்கும் என்ன வார்த்தை சொல்லுவார் தெரியுமா? நீங்க வீட்டுக்கு போய் சேர வரைக்கும் நான் தூங்க மாட்டேன். யாரு? தன்னோட தொண்டர்கள் சொல்லுவாப்புல, நீங்க வீட்டுக்கு போய் தூங்குற வரைக்கும், வீட்டுக்கு போய் சேர வரைக்கும் நான் தூங்க மாட்டேங்க அப்படின்னு. ஆனா நீங்க வர்றீங்க, இருக்கீங்க, அரை மணி நேரம் பேசுறீங்க, பாட்டு பாடுறீங்க, எதிர்கட்சி விமர்சனம் பண்றீங்க, எல்லா உரிமைகளும் இருக்கு. அதே போல இந்த விஷயமும் உங்களுக்கு உரிமை இருக்கு. அதே மாதிரி வந்து சும்மா அவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, செந்தில் பாலாஜி தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி பழியை தூக்கி ஒரு ஆள் மேலே போட முடியாது. விஜய் தான் காரணம் சொல்லி விஜய் மேலேயும் பழியை போட முடியாது. ஆளுங்கட்சி தான் காரணம், அவர் ஏன் சீக்கிரம் வந்தாரு, இவர் ஏன் ஆஃப் அன் ஹவர்ல வந்தாரு, வராட்டினா வரலன்னு வந்தா வந்தாருன்னு. இது அரசியல் பேசாதீங்க. பொதுமக்களும் சரி, பொதுமக்களுக்கு தான் இது முழுக்க முழுக்க 90% ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான், இந்த ரசிகர்கள் தான், வேற யாருமே கிடையாது. தேட்டரில் போகிறப்ப என்ன வேலை பண்றீங்களோ அதே வேலை தான் இங்கேயும் பண்றீங்க. தயவுசெய்து இனிமேலாவது அந்த இடத்துல நிற்கிறப்ப குழந்தைகளோட நின்றாங்கன்னா, அம்மா தள்ளி நின்று பாருமா, அவங்க ஓரத்தில் நின்று பாருமா, வயசான வந்தாங்க நீங்கள் போய் இருங்க ஒன்று. எல்லா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் நானே நிறைய இடத்த சொல்லியிருக்கேன், சாப்பாடும் தண்ணியும் கொடுத்து சரக்கு வாங்கி கொடுத்து கூட்டு போறாங்கப்பா அப்படின்ட்டு. ஆனால் அதில் ஒரே விஷயம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு சரின்னு தோணுது. எந்த அரசியல் கட்சி கூட்டம் நடந்தாலும் சாப்பாடும் தண்ணியும் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியம் அப்படின்றத கண்டிப்பாக நானே உணர்ந்துக்கிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரமா தண்ணியும் குடிக்காம சாப்பாடும் சாப்பிடாம அந்த உடம்புல வந்து என்ன எனர்ஜி இருக்கும் அந்த கூட்டத்துக்குள்ள? அவ்வளோ பெரிய க்ரௌடு சேர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்படி இருக்கும், எப்படி ஒரு ஆக்சிஜன் சப்ளை எப்படி இருக்கும், அந்த இடத்துல காத்தோட்டம் எப்படி இருக்கும், அந்த உடம்புல வந்து எப்படி டீஹைட்ரேஷன் ஆனது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு தண்ணி குடிக்காம ஒரு 1.5 வயசு குழந்தை எவ்வளோ தாங்கும், ஒரு அம்மா எவ்வளோ தாங்குவாங்க, ஏன் ஒரு திடகாத்திரமா இருக்க இளைஞனே எப்படி தாங்குவான்? ஒரு 6 மணி நேரம் கூட்டத்துல இடிச்சு ஒடிச்சுக்கிட்டு தண்ணி குடிக்காம சாப்பிடாம எப்படி இருப்பான்? ஆக உங்க இதுல வந்து சாப்பாடும் தண்ணியும் அதுவும் சரியா பாத்துக்கல. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு அடி, இப்ப எங்க போய் நிக்கிறீங்க பாத்தீங்கன்னா, நீங்க உடஞ்சு போய் நிக்கிறீங்க. திருப்பி மீண்டெழுவுமா எழ மாட்டோமான்ட்டு. நான் இப்பயே சொல்றேன், நான் அடுத்து நீங்க திருப்பி கூட்டம் போட்டேன், திருப்பி கூட்டம் கூடும், இதே மாதிரி கூட்டம் கூடும். மூளையே இல்லாம வந்து இருக்கிற முட்டாள் ரசிகர்கள் வந்து கூடுவாங்க. அவங்கள நெறிப்படுத்துறது தான் உங்களோட வேலை. நீங்க நெறிப்படுத்துங்க, உங்க கட்சி நிர்வாகிட்ட சொல்லி நெறிப்படுத்துங்க, காவல்துறையிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி இப்படி இருந்தா மேலே ஏறினாங்கன்னா அடிச்சு கீழே இறக்குங்கன்னு சொல்லுங்க, குழந்தையோட நின்றாங்கன்னா தள்ளி போய் நில்லுங்கமான்னு சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க பேச பேசதான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம போகும். தயவுசெய்து இனியும் இதை மற்ற அரசியல் பண்ண வேணாம். விஜய் அவர்கள் வந்து இந்த பொறுப்பை வந்து அவர் வந்து அவருக்குண்டான பொறுப்பை எடுத்துக்கணும். நான் லேட்டாக வந்தது தவறு, நான் இப்படி பண்ணது தவறு, லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வந்து பார்த்தா போட்டது தவறு அப்படின்னு அவங்களும் ஒத்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்துக்குள்ள ஏதோ வன்முறை தூண்டுற சம்பவம் மாதிரி நடந்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீதிபதி விசாரணையில வந்து வெளியே வரணும். யாரும் அவங்க வந்து பிடிச்சி அவங்க தண்டனை கொடுக்கணும். இதுல இருக்கிற யார் யாரும் பின்புலமா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க மேலேயும் நடவடிக்கை வந்து பாயணும். இனிமேலும் தமிழ்நாட்டுல ஒரு மேம்பட்ட ஒரு கல்வியறிவில் பின்தங்கி இருக்க ஒரு பீகார் மாநிலத்தோடு இப்படி நடக்காது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு பரப்புரை கூட கிடையாது. ஒரு சின்ன ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அரை மணி நேரம் பேசுற இடத்துல இவ்வளவு பெரிய பலியா அப்படின்னு நினைக்கிறப்பதான் ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. இது நடக்காம இருக்கணும். வீட்டுல யார் யாரெல்லாம் வந்து அவர் கூட்டத்துக்கு போறாங்களோ, பெண்மணிகளும் சரி, தாய்மார்களும் சரி, இல்ல தகப்பன்மார்களும் சரி, நீங்க சொல்லி அனுப்புங்க அந்த பசங்கள்ட்ட. உயிரோட போயிட்டு உயிரோட வான்னு சொல்லி அனுப்புங்க. அப்பயாவது உரைக்க தான் பார்ப்போம். நன்றி.